பாருக்கும் கமருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க இதுக்கப்புறம் கேமில் கண்டினியூ பண்ண முடியாது. லாஸ்ட்டாக யாருமே சென்ட் ஆஃப் கூட பண்ணவே இல்லை. கமருதீனுக்கு மட்டும் சபரியும் கானா வினோத்தும் சென்ட் ஆஃப் பண்ணாங்க. அவங்களுக்கு அந்த ட்ராஃபி, அந்த மெமரபிள் ஃபோட்டோ ஃப்ரேம் கிடையாது. ஸ்டேஜுக்கும் அவங்கள கூப்பிடல. ஈவன் அவங்களுக்கு இந்த நைன்டி டேஸுமே பேமெண்ட்டுமே கிடையாது. அவங்க இந்த த்ரீ மந்த்ஸ் எஃபெக்டை ஒரே ஒரு நாளில் இப்படி ஸ்பாயில் பண்ணுவாங்கன்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டோம். ரெண்டு பேருமே ஒரு நல்ல கண்டஸ்டன்ட், நல்லாவே ப்ளே பண்ணாங்க. இந்த ஒரு விஷயம் அவங்க லைஃப்பை எப்படி மாற்றும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏதோ ஒரு இடத்துல கமருதீன் வந்து கொஞ்சம் ஷைன் ஆன மாதிரி இருந்துச்சு. அவர் கெரியரை லாஸ் பண்ணிட்டாருன்னு என்னோட பாட்டம் ஆஃப் the ஹார்ட்லேருந்து மேபி அவர் இன்னும் கொஞ்சம் யோசிச்சு ஸ்லோவாக இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணியிருந்தா அவராவது இந்த ஷோவில் கண்டினியூ பண்ணியிருக்கலாம். Let's see, Santa ஷோலேருந்து கண்டினியூ பண்ணுறாங்க. இந்த ஏழு பேர் தான்: விக்கல், சபரி, அரோரா, சுபிக்ஷா, திவ்யா, கானா வினோத். நாளைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் ரெட் கார்டு மூலியமா வெளியே போனோம்னா நாளைக்கு எவிக்ஷன் இருக்கான்னு தெரியல. Let's see.
வீக்கெண்ட்ல ஃபேமிலியோட என்ஜாய் பண்ண நீங்க சொந்தமா ஒரு காட்டேஜ் கட்டிக்கலாம். அது நாங்களே கட்டியும் தரோம். நீங்க இல்லாத டைம்ல அதை ரெண்ட்க்கு விட்டு மாசம் மாசம் தவறாம ஒரு பாசிவ் இன்கமா ரெடி பண்ணி தரோம். இன்னைக்கு இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டா நாளைக்கு இந்த விலையில இப்படி ஒரு சொத்து கிடைக்கிறது வாய்ப்பு ரொம்ப கஷ்டம். உங்க தலைமுறைக்கான சொத்தை இன்றே உருவாக்குங்கள். சைட்டை நேர்ல பார்த்து உங்களோட பெஸ்ட் பிளாட்டை சூஸ் பண்ண உடனே கால் பண்ணுங்க.